நேரம் பிற்பகல் 2:54. இப்போ பட்டிமன்றத்தில் யாரும் சாப்பிடல, கொஞ்சம் கொஞ்சம் பேரும் சாப்பிடாம இருக்கிறீங்க. அதனால இதை நிறைவு செய்ய வேண்டிய இடத்துல இல்லை. இது ஒரு அருமையான விவாதம். இதுல வெற்றி தோல்விங்கிற விஷயம் வேற இல்லை. ஒரு உரத்த சிந்தனையை உருவாக்கும். பகவான் பழைய பக்தர்களை எப்படி ஆகர்ஷித்தார், இன்னைக்கு ஒரு கான்பிடண்டா ரம்யா பேசினா பார்த்தீங்கன்னா இந்த லாங்குவேஜ் உங்களுக்கு புரியாது, வடையாளருக்கு இந்த லாங்குவேஜ் புரியுதே கொஞ்சம் சிரமம். ஆனா அது அந்த கான்பிடன்ஸ் எனக்கு Am I right? அப்படின்னு முடிஞ்சு நீங்க என்னடா சொல்லி அனுப்பிச்சு விடல. அந்த கான்பிடன்ஸ், அந்த நம்பிக்கை, feature whatever it may be, அந்த கான்பிடன்ஸ், அந்த பாயிண்ட் எல்லாம் உண்டு. அந்த கான்பிடன்ஸ் எனக்கு பிடிக்கும். பகவான் சொன்னாரு கான்பிடன்ஸ் தான் முக்கியம். தெய்வத்தை விட நம்பிக்கை மேலானது. நம்பிக்கையை கொண்டாடியவர் பகவான் யோகிராஜ்குமார். ரம்யாட்ட எனக்கு கிடைச்ச அந்த நம்பிக்கையுடைய சுடர் அப்படி வெளியே. எதை பத்தி கவலைப்படாது. நீங்க 1000 பேசலாம், நீங்க பார்த்துருக்கிற எல்லாம் எல்லாம் விடுங்க, லீவ். பட் நாங்க நம்ம எங்க அப்பா சாமிகிட்ட கண்ணை பாருங்க அடி போயிட்டாரு, ஃபெயிலியர் ஆயிட்டேன், அந்த சாமி மேல கோவப்பட்டேன், திரும்பி அந்த சாமிகிட்ட நான் வந்து நிக்கிறேன்ல. எதையுமே நாங்க மைண்ட் இதுதான் அடுத்த ஜெனரேஷன். இப்ப பகவான் இந்த ஜெனரேஷனையும் பிடிச்சிட்டார், கவனிச்சிங்களா? பார்த்து பக்தி செலுத்தி நமக்கு அந்த கஷ்டங்களை எல்லாம் நீக்கி அருள் பாலித்து அப்படி ஒரு சட்டையும் பிடிச்சி வச்சிருக்கிறாரு. எனக்கு நீ அவன் ஒண்ணுமே பண்ணாட்ட பரவாயில்ல, அவனை விடமாட்டேன் இருக்கிற இந்த சட்டையும் பிடிச்சி வச்சிருக்கிறாரு. இதுதான் யோகியுடைய கிரேட்னஸ். இது வெளிப்படணுங்கிறதா இந்த பட்டிமன்றத்தினுடைய நோக்கம். ஒரு டிபேட் மூலமாக டிஃபரெண்ட் டைமென்ஷன்ஸை கொண்டு வராங்க. எனக்கு சில இடங்கள்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு, பேசுறவர்கள் நிறைய அருமையா சொன்னாங்க. இது நம்ம விஷயத்துக்கு வந்துடும். இதை எப்படி தீர்ப்பு சொல்லலாம்? ஆனா, உங்களோட சேர்ந்தா நானே யோசிக்கிறேன். நல்ல தெளிவா நான் இது வர்றது இன்னும் கூட சொன்னேன், எதுக்கு தீர்ப்புன்னு எனக்கு தெரியாது. பேசும்போது தீர்ப்பு வரும். என்னுடைய ஸ்பீச்சே அப்படிதாங்க. நான் எங்கேயுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டே போக மாட்டேன். நான் வந்து இருப்பேன், பேசுவேன். பேசும்போது நான் என்ன பேசுகிறேன், சாமி அந்தந்த கணங்கள்ல தீர்மானிக்கும். யோகி தான் அந்த ஸ்பீச்சை கொண்டுட்டு போவார். ஆனா எனக்கு எனக்கே ப்ரீ டிட்டர்மினேஷனே கிடையாது. Just I am presenting myself to that moment. அந்த கணத்தில் நான் என்னை தருகின்றேன், அந்த கணம் என்னை உருவாக்கும். இதுதான் நான் பகவான் வந்து படிச்சு பாருங்க. No, nothing is there, everything is my father. Father நம்மளை நடத்தி கொண்டு போயிருக்காரு. ரெண்டே விஷயம் கேட்டாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணு வச்சுட்டாங்க. பக்தி ரெண்டு பேர்த்தையும் இருக்கு. ஒரே ஒரு பாயிண்ட் விஞ்சி இருக்கிறது, ஒரு சின்ன அளவு தான், ஒரு இன்ச். அது என்ன விஷயம்? நாங்க பகவானை பார்த்தோம். ஒரு சொல்ல ஒரு விஷயம் நல்லா பார்த்துட்டேன்னா, அன்றைக்கு பகவானை பார்த்தா ஒரு சிகரெட் குடிக்கிற சாமியார், அழுக்கு உடையில இருக்கிற சாமியார், அப்படி அலைந்து திரிஞ்சிருக்கிறார். இன்னைக்கு சாமி வெரி பாப்புலர். இன்னைக்கு பேஸ்புக் வாட்ஸ்அப் பார்த்தே சாமி பக்தர்கள் நிறைய பேர் ஆயிட்டாங்க. இன்னைக்கு வெரி பாப்புலர் சாமியில நம்பர் 1 சாமி தான். வலைத்தளங்களின் வண்ணத்து பூச்சி பகவான் Yogi Ramsuratkumar. அது உண்மை. இப்போ இன்றைக்கு வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பகவான்கிட்ட வந்து சேர்ந்தது இந்த வலைத்தளங்கள் வந்து போறாங்க. நீ நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் நம்மளை தொடர்பு பண்றாங்க, பேசுறாங்க, எடுக்கிறாங்க, இன்டராக்ட் பண்றோம். இன்றைய உலகம் ஈஸியா இருக்கு. ஆனா அன்னைக்கு அப்படி இல்லை. யோகியை திருவண்ணாமலைக்கு பார்க்க போனா தரிசனம் கிடைக்குமாங்கிறதே தெரியாது.
எப்ப கிடைக்கும் தெரியாது, கிடைச்சா பிடிச்சிக்கிடுவாரு விடுவாருங்கிறது தெரியாது. அது ஒரு காரணம் தான் உண்டு. சாமிகிட்ட இருந்தா சாமிகிட்ட உள்ள வர மட்டும் தான் அனுமதி, வெளியே போறது பகவான் சொல்லாம நீங்க வெளியே போக முடியும். இந்த மாதிரி அடுத்த ட்ரெஸ் கூட இல்லாம நம்ம ஓசூர் மக்கள் ஒரு முறை ஒரு பிரச்சனைக்கு வந்துட்டு என்ன சாமி காலை பார்த்து சாயங்காலம் போகிறாங்க நடக்குமா நம்ம உட்கார வச்ச சொன்னா ஐயா 4 நாளைக்கு உட்கார வச்ச மாற்றூட இல்லாம இருந்தாங்க. அடுத்த ட்ரெஸ் கூட எடுத்து வரல, ஆனா பகவான் பர்மிட் பண்ணாங்க. அது ஒரு காலம். ஆனா இருந்தாங்க, சுவாமி சொல்லாம இங்க போகக்கூடாது. எனக்கே சொர்ணநாதன் ஐயா ஜெர்மன் கண்ட்ரியில 15 வருஷம் சக்சஸ்ஃபுல் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சாமி சொல்றாரு, என சொர்ணநாதன் கம் here, அவ்வளவுதான். பகவான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஒரு சக்சஸ்ஃபுல் கேரியரை ஜெர்மனியில விட்டுட்டு வந்தாரு. ஓசூர்ல ஒரு ஆலயம். சுவாமி சொன்ன ஒரே ஒரு வேர்டுக்காக அந்த பழைய பக்தர்கள் அவ்வளவுதான் தூக்கி தூரம் போட்டு வந்தாங்க. நான் பெரிய கேரியர்ல இருக்கிறேன், அப்ராட்ல இருக்கிறேன், ஒண்ணு கிடையாது, you come back, அவ்வளவுதான். சுவாமி சொன்ன ஒன் வேர்ட், அந்த வேர்டுக்காக ஜெர்மன் லைஃப் தூக்கி தூரம் போட்டு வந்தவர் சொன்னா கேட்டியா. இதுதான் அன்றைய தலைமுறை. இவர்களை நான் போய் பார்க்கிறேன். கொஞ்ச நேரம் பழக்கதை. ஸ்ரீவில்லிபுத்தூர் நம்முடைய அவரும் பெருமாளப்பனும் நம்முடைய ராஜமாணிக்க நாடாரும் சாமி பழம் கொடுத்தா தோலோடு சாப்பிடுவாங்க. நம்ம தான் தோலை உரிச்சு சாப்பிடுவோம். அன்றைக்கு எனக்கு தெரிய பெருமாளப்பன் அண்ட் ராஜமாணிக்க நாடார் அது ஒரு விளக்கம் சொன்னாங்க. அந்த பழத்தினுடைய தோல்ல தானே பகவான் கைப்பட்டிருக்கு, உள்ள இருக்கிற பழத்தை விட இந்த தோல்ல அதுதான் போற சாப்பிட்டு சரி. சுவாமி என்ன கொடுத்தாலும் அப்படியே சாப்பிடுற ஆட்கள் இந்த பக்தர்கள். இது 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 எப்படிங்க சொல்ல முடியும்? இந்த இடத்துல அது நிற்கிற இந்த நேரம் இங்க வாங்க. இந்த பிள்ளைய சாமி பார்க்கவே இல்லை, வீடியோ தான் பார்த்துச்சு, போட்டோஸ் தான் பார்த்துச்சு. ஆனா எங்களை விட பக்தியில் ஸ்ட்ராங்கா இருக்கு. மாறினாங்க. நான் பார்த்தேன், அனுபவிச்சேன், புலகாங்கிதம் அடைஞ்சேன், 10 வருஷமா எழுதிட்டேன். பின்னாடி அடுத்த நெக்ஸ்ட் சீனியர்ல ராஜசேகர் நான் தான் பழைய ஆளுக்கு பார்த்துட்டு டைரி எழுதிட்டு இருக்கிற ஆட்கள் பார்க்காம இருக்கிறாங்க. இந்த மாரிநாதன், இந்த நவீன் பாட்டு முழுக்க அதுதான் சொல்றாரு. அட பாதி எனக்கு எசர் கொடுக்க மாட்டீங்க, இது சண்டையா போடுறாரு, ஆனால் நிறுத்த மாட்டேங்கிறார். இதை பார்க்கும்போது எனக்கு சாமி தெரியும், என்ன சாமி ஓரளவு போய் இந்த பையன் நவீன் முன்ன போய் வந்துட்டப்பான்னு சொல்லி நின்றுருக்கலாம் சாமி. என்ன மாதிரி அழுகிறாரு நான் பகவான்கிட்டே கேட்டிருக்கிறேன். ஆனா 365 நாட்கள் கடந்த 9 ஆண்டுகளாக இவங்களெல்லாம் கவனிச்சிருக்கேன். டெய்லி டெய்லி ஓகே, சாதாரண விஷயம் இல்லை சார் இது. நம்ம இது சாதாரண விஷயம் இல்லை. இவருடைய பக்தி நம்ம பார்த்தோம், அனுபவிச்சோம், யோகிட்ட விழுந்தோம், அது வேற விஷயம். அது சொல்றதை உங்களுக்கு தெரியும், எப்படி பகவான் அனுபவிச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். பார்க்காத இவர்கள் எவ்வளவு பெரிய பக்தி பண்ணி இன்னைக்கு எவ்வளவு டெடிகேட்டடா இன்னைக்கு இவங்களா இருக்காங்க. அடியன் கூட நிற்கிற டீம் வந்து பழைய டீம் கூட புது டீம் தான் என் கூட. நாங்க இவ்வளவு சாதனைகள் பண்றேன்னா என் கூட நிற்கிற டீம் இந்த புதிய டீம் தான். இவங்க பார்க்காதவர்கள், எந்த பலனும் பெறாதவர்கள், ஆனா பகவான் மேல பக்தி மட்டுமே கொண்டவர்கள். அதை நான் இந்த தலைமுறைக்காக hats off இந்த தலைமுறை நம்பி தான் என்னோட மிச்ச ஒர்க்கு நான் வச்சிருக்கேன். எதிர்கால பணிகள் அனைத்தும் இந்த தலைமுறை நம்பி தான் நான் வச்சிருக்கேன். இதுதான் பகவான் அடுத்த லெவலுக்கு இதை கொண்டுட்டு போகுது. இந்த ஜெனரேஷன் வரப்போகுது. இது அதனுடைய மணி ஒலி இன்னைக்கு ரம்யா, அதனுடைய மணி ஒலி தான் ரம்யா. இந்த லாங்குவேஜ் உங்களோட பலருக்கு புரியாது. இது அடுத்த தலைமுறையினுடைய குரல். இது அடுத்த லெவலுக்கு பகவானை கொண்டுட்டு போக இருக்குது. அது நோக்கி சாமி வழி நடத்திட்டு இருக்கிறார். அப்படி வரும்போது இது விஞ்சி நிற்பது ரெண்டு அப்படி அப்படி தான் இருக்குது. ஒண்ணுமே சொல்ல முடியல. ஆனால் நான் ஒரு ஓட்டு, என்னுடைய பர்சனல் ஓட்டு, ஒரு ஓட்டு இந்த அணிக்கு நான் தரேன். வாத ரீதியாக ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். ஆனா என்னுடைய ஒரு ஓட்டு இந்த இளைய தலைமுறைக்கு கொடுக்கிறேன். ஏன்னா இவன் தான் என் யோகியை எதிர்காலத்துல கொண்டு சேர்க்க போறான். இவன் என்னை விட வீரியமாக யோகியை மிக சரியாக கொண்டு அடுத்த தலைமுறையிடம் சேர்ப்பான். பார்க்காமலே பக்தி செலுத்தி என் யோகியை அடுத்த தலைமுறையிடம் கொண்டு சேர்க்க இருக்கின்ற இந்த இளம் கரங்களுக்கு நான் என் வாக்கை அளித்து இந்த அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.